அன்பரசி விஸ்வாசியரில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அக்கா விடுங்கக்கா விடுங்கக்கா, அப்பா ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க, உங்களுக்கு எதுவும் இல்லை, நல்லா நார்மலுக்கு வாங்க நார்மலுக்கு வாங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. அப்பன்னு பார்த்து ஒரு நர்ஸ் வந்து வராங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, நான் என்ன சொல்லியிருந்தேன், எதுக்குங்க இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டாக்குறீங்க, அதிர்ச்சியான விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, எல்லோரும் வெளியில் போங்கன்னு சொல்லி எல்லாரையும் அடித்து துரத்தாத குறையா அந்த நர்ஸ் வந்து எல்லாரையும் வெளில அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அன்பரசி மேடம் நீங்கள் இவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் போய் வந்து வெள்ளை கலர் கோட்டு போட்டிருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு வந்து வேக வேகமாக போய் அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்காக போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து அன்பரசி நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணுமா, என்ன இது மாதிரி ஆக்குனாங்கல்ல அவங்க தான் நம்ம கஸ்தூரி அம்மாவும் இது மாதிரி ஆக்குனது, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இதை பற்றியெல்லாம் பேசாதீங்கன்னு தான் அன்பரசி வந்து சொன்னாங்க. இந்த வார்த்தை சொன்னதுக்கப்புறம் அக்கா சொல்லுங்கக்கா, யாருக்கா பண்ணது இது மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க வேறு யாருமே இல்லைம்மா, நமக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாருமா அது யாருமா அது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அந்த ரூம்குள்ளே வந்து வந்துட்டாங்க. அவங்கள தான் பேச விடக்கூடாது, எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம்ல, ஏங்க உங்களுக்குலாம் கேட்கவே மாட்டீங்களா, எது சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதைத்தான் எல்லாட்டையும் வந்து சொல்லுவீங்களா, போங்கம்மா வெளியே அப்படின்னு சொல்லி வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சத்தம் போட்டு பேசுனதுனால அப்படியே வெளில போயிடுறாங்க. அப்பாடா இப்போ தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குன்னு மங்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ கஸ்தூரி விஷயத்த சொல்லி அவளை அசந்து வந்து தூங்க வச்சாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். வசந்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க மங்கா, என்ன தம்பி அரை மணி நேரம் கழித்து எதுவாக இருந்தாலும் தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க நம்ம வெள்ளை கலர் கோட் போட்டவங்க. அப்படி இருக்கும்போது சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியலையே ஆண்டி, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, உங்கள் பொண்ணு மட்டும் வராமல் இருந்திருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக வந்து இருந்திருப்போங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவள் திடீர்னு இப்படியெல்லாம் மாறுவான்னு நம்ம என்ன கனவாக கண்டோம். சந்திரசேகர்கிட்ட நம்ம கஸ்தூரியை பற்றி உள்ளே வந்து சொன்னாங்கள்ல கௌசல்யா, அது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அப்பா இப்போ கௌசல்யா இங்கே இருக்காங்கல்ல, இவங்களை பண்ணது தான் நம்ம கஸ்தூரியும் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, யார் என்ன ஏதுன்னு சொல்லுமா, அப்படி சொன்னாங்கன்னு வச்சுக்கேன் அவங்கள நானே பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா வசந்துக்கு தூக்கி வாரி போடுது, நம்ம மங்காவுக்கு தூக்கி வாரி போடுது அந்த இடத்துல. ஆனால் சிவகாமி மட்டும் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் பண்ண பாவத்துக்கு தண்ணி குடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு நான் பழைய சிவகாமி கிடையாது, நான் வந்து திருந்திட்டேன். அதை சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதில்ல, ஏன்னா அன்பரசி கூட நம்ப மாட்டா. என்ன பண்ணுறது, நடிக்கிறீங்களான்னு தான் கேட்பா. என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா மட்டும் போதும் தான் நான் ஆசைப்பட்றேன், மற்றபடி சொத்து சுகம் வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு அந்த இடத்துல சிவகாமி வந்து மாதம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.
ஒரு பக்கம் நம்ம அன்பரசி வந்து பேசுகிறாங்க, அப்பா ஏற்கனவே வந்து எனக்கு அம்மா இல்லாமல் ஆகிட்டாங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே, நீங்களும் வந்து என்னை விட்டுட்டு பிரியிற மாதிரி எந்த சுச்சுவேஷனையும் நான் வந்து எதிர்பார்க்கலங்கிற மாதிரி மாசாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. சரி சந்திரா, உன் பொண்ணு சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க அங்கேருந்து கடந்து போனோன்னே ஒரு நர்ஸு வந்து கௌசல்யா பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம கௌசல்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்கன்னு தெரியாது, அன்பரசியை மட்டும் கூப்பிடுங்கன்னு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம கௌசல்யா. இருப்பினும் மேடம் நீங்கள் இப்போதைக்கு பேசாமல் இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது, தேவையில்லாமல் பேசி உங்களுக்கு நீங்களே வந்து குறைச்சிக்கிட்டே போகாதீங்க. இல்லை நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கு தெரில, நான் இருக்கிறப்பயே சில பல ரகசியம்லாம் சொல்லணும், அதனால் ஏகப்பட்ட பேருக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அவங்கள அந்த குடும்பத்தை விட்டே துரத்தணும்னு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அன்பரசியை கூப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம கௌசல்யா வந்து சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் வந்து அந்த நர்ஸு உங்ககிட்ட ஏதோ ஒரு ரகசியம் வந்து பேசணுமா, எல்லாரும் வந்து உள்ளே வந்துருங்கன்னு சொன்னோன்னே வரிசையாக வந்து லைனில் வந்து நிற்கிறாங்க ஒட்டு மொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து மாஸ்க் வந்து அவுக்கலான் இருக்காங்க நம்ம கௌசல்யா. அப்பன்னு பார்த்து நர்ஸ் வந்து பேசுகிறாங்க, சின்ன விஷயத்தை ஏன் மேடம் பெருசு பெருசாக வந்து யோசிக்கிறீங்க, இல்லை நான் எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுமா அந்த பாவப்பட்ட செயலை செஞ்சது யாருமான்னு சொல்லி சந்திரசேகர் வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. சார் கொஞ்சம் பேசாமல் இருங்க சார், ஏன் சார் இது மாதிரி பிரச்சனையை உண்டாக்கணுன்னே சொல்கிறீங்களான்னு அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பேசலை, யாருன்னு சொல்லு கௌசல்யா, நான் அவங்கள பத்திரமா வந்து பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வசந்தை வந்து கை காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒன்னது வசந்தா? சந்திரசேகருக்கு வந்து கோவமே வரல, அப்படியே வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. வசந்துக்கும் கஸ்தூரிக்கு என்ன சம்மந்தம், இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? அப்போ நான் கௌசல்யாவும் இது மாதிரி இங்கே இருக்கிறதுக்கான காரணம் வசந்தான்னு சொல்லி பத்மாலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து நம்ம வசந்த் வந்து அண்டர் பெல்ட்டே அடிக்கிறாங்க. கௌசல்யா நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கணுமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம அந்த காலத்துலலாம் லவ் பண்ணோம்ல அதே மாதிரி எப்பயுமே நான் உன்கிட்ட வந்து அன்பு பாசத்தை வந்து காட்டுறமா அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு என்னை மாட்டி விட்டுறாத, உன் காலில் வேணாலும் விழுவுறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து லவ் பண்ணதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ வசந்த் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே கையை வந்து சிவகாமி பக்கம் திருப்புறாங்க. என்னது சிவகாமி தான் இது எல்லாம் பண்ணதான்னு சொல்லி அன்பரசி, நம்ம சந்திரசேகர், ஜானகியம்மா எல்லாரும் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சிவகாமி சொன்ன விஷயத்தை வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அதாவது அந்த நர்ஸை வந்து அடித்து காப்பாற்றினாங்கல்ல நம்ம கௌசல்யாவை, நீ இது மாதிரி நல்ல காரியம் பண்ணிட்டேன்னு நான் என்ன நம்ப சொல்கிறியா? நீ எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம் நான் கேடி தான், இது வரைக்கும் கஸ்தூரி அக்கா இருந்த வரைக்கும் அவங்கள அமுச்சு வச்சுட்டா போதும் தான் நான் யோசிப்பேன். ஆனால் இப்போ அவங்க போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டதுன்னு. அவங்க என்னை மன்னிச்சிட்டு என்ன திருந்த வச்சுட்டாங்க. இப்போதைக்கு என்னோடய வாழ்நாளில் அடுத்த கட்ட லட்சியம்னு பார்த்தா அனன்யாவை நல்லபடியாக ஒரு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்பரசிக்கு கஸ்தூரி அம்மா இருந்திருந்தால் என்னென்ன செய்வாங்களோ அதுக்கு ஒரு படி மேலே இருக்கணும் தான் நான் இனிமேட்டு முடிவே பண்ணிட்டேன். இனிமேட்டு எதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ உண்மையை சொல்கிறியா சொல்லிக்க, உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு நான் நம்பிட்டேன். இன்னொன்று இந்த விஷயத்தை நானே எல்லாட்டையும் சொல்லலான்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன். ஆனால் எங்கள் அம்மா அனன்யாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் எந்த உண்மையும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. இவங்க இப்போ திருந்திட்டாங்க. திருந்தவங்கள மாட்டி விடுறது ரொம்ப தப்பு தான். இவங்க அன்பரசிக்கு அம்மாவாக இருக்கேன்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது இவங்கள மாட்டி விடலாமான்னு கௌசல்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து, ஏய் நீ தான் அந்த மாதிரி காரியத்தை வந்து செஞ்சியா அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர் உடனே வந்து கௌசல்யா வந்து மங்கா பக்கம் கையை நீட்டிட்டாங்க அந்த இடத்துல. அப்போனா இவ பண்ண இல்லையா, உண்மையிலேயே வந்து மங்கா தான் பண்ணதா? இவ்வளோ நேரம் வந்து வசந்த கை காட்டினப்பையும் சரி, சிவகாமியை கை காட்டினப்பையும் சரி, அவங்க ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் தான் நினச்சி பார்த்தாங்க தவிர வாயை திறந்து பேசவே இல்லை. ஆனால் மங்காவை கை காட்டும் போது ஆமாம் இவங்க தான் பண்ணாங்க என்னையும் இது மாதிரி கஸ்தூரி அம்மாவையும். ஜானகி அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நீ எல்லாம் ஒரு பொண்ணா, இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்க, உன் மனசாட்சி வந்து தடுக்கவே இல்லையா? அத்தை உங்களை அத்தைன்னு கூப்பிட்றதுக்கே வந்து எனக்கு வாயெல்லாம் கூசுதுன்னு சந்திரசேகர் பேசுகிறாங்க. உடனே போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே சந்திரசேகரும் வந்து மாதம் வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் நான் தான் பண்ணேன், பின்ன இத்தனை வருஷம் என் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்காம விட்டுட்டீங்க. ராஜவேலை வச்சு சொத்தெல்லாம் வாங்கலான்னு பார்த்தாலும் அதுவும் தடுத்துட்டீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செஞ்சேன். எனக்கு என் பொண்ணும் பேத்தியும் நல்லா இருக்கணும் தான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு சொன்னேன். அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்துடுறாங்க. கையில் ஒரு விஷயத்தை வந்து மாட்டி விட்றாங்க நம்ம மங்கா கிட்ட. அப்படியே வந்து பார்த்துட்டு போகும்போது கௌசல்யாவும் முறைக்கிறாங்க அந்த இடத்துல. சிவகாமி உன்னை காப்பாற்றுறதுக்காக நான் வந்தேன், இப்போ நான் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டேன், நீ திருந்திட்டிய, சரி அதெல்லாம் இருக்கட்டும், என் பொண்ணோட வாழ்க்கையும் பேத்தியோட வாழ்க்கையும் மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சிவகாமிகிட்ட மனசு விட்டு பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.